100 பவுன் தங்கம், 200 கோடி ரூபாய் சொத்து அக்ஷயாவுக்கு நடிகர் நெப்போலியன் கொடுத்த கிப்ட். நடிகர் நெப்போலியன் மகன் தனுஷ் 4 வயது வரை ஓடியாடி விளையாடி நல்ல ஆரோக்கியமாகத்தான் இருந்திருக்கிறார். ஆனால் அவர் குழந்தையாக ஓடியாடி விளையாண்டு கொண்டிருக்கும் பொழுதே மருத்துவர்கள் 4 வயதுக்கு மேல் உங்கள் மகனுக்கு தசை சிதைவு நோய் பாதிப்பு ஏற்படும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தன்னுடைய மகனை குணப்படுத்த பல சிகிச்சைகள் மேற்கொண்டு இறுதியில் அமெரிக்காவில் மகனுக்காக செட்டிலானார் நடிகர் நெப்போலியன். மகனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்த போது திருச்சியில் தன்னுடைய மாமனார் வீட்டின் அருகே இருந்த அக்ஷயா குடும்பத்தினர் பேசி நெப்போலியன் மாமனார் மாமியார் முடிவு செய்திருக்கிறார்கள். அக்ஷயாவுக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி பக்கம் உள்ள கிராமம். ஆனால் திருச்சியில் சில காலம் குடியிருந்தவர்கள். அக்ஷயா திருச்சியிலேயே தன்னுடைய பள்ளி படிப்பையும் முடித்திருக்கிறார். திருமணம் முடிவு செய்த பின்பு வீடியோ கால் மூலம் நெப்போலியன் மகன் தொடர்ந்து பேசி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இருவருக்கும் காதல் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்பு இவர்களின் திருமணம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. திருமணத்தை ஜப்பானில் நடத்துவதற்காக அமெரிக்காவிலிருந்து ஜப்பான் பயணம் செய்த நெப்போலியன் அந்த கப்பலில் அனைத்து வகையான இந்திய உணவுகளும் கிடைக்கும் என்று இதற்காகவே மிகப்பெரிய அளவில் நெப்போலியன் செலவு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நெப்போலியன் மகன் திருமணத்தில் யாருக்கு லாபமோ இல்லையோ, கலா மாஸ்டருக்கு மிகப்பெரிய லாபம் என கூறப்படுகிறது. காரணம், ஒரு தனியார் சேனலுடன் ஒப்பந்தம் செய்து நெப்போலியன் வீட்டு திருமணத்தை பேட்டி எடுத்து ஒளிபரப்பி வருகிறார் கலா மாஸ்டர். அதற்கான பெரும் தொகையும் கலா மாஸ்டருக்கு தனியார் சேனல் தரப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் திருமணத்திற்கு சென்ற மாதிரியும் ஆச்சு, சேனலுக்கு பேட்டி எடுத்து பணம் பார்த்த மாதிரியும் ஆச்சு என்று சந்து கேப்பில் கல்லா கட்டி வருகிறார் கலா மாஸ்டர். அதே நேரத்தில் சினிமா துறையைச் சேர்ந்தவர்கள் ஜப்பான் விமான நிலையத்தில் வந்து இறங்கியது தொடர்ந்து அவர்களை உபசரிப்புடன் கவனித்து வந்துள்ளார் நெப்போலியன். இந்த நிலையில் திருமணம் முடிந்து தனுஷ் அக்ஷயா புதுமண தம்பதியினர் ஹனிமூன் எங்கே செல்ல இருக்கிறார்கள் என்று பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் ஜப்பானிலிருந்து அமெரிக்காவிற்கு கப்பல் மூலம் பயணம் செய்யும் இந்த தம்பதியினர் அடுத்து சிங்கப்பூர் சென்றடைந்ததும் அங்கே 4 நாட்கள் தங்கி ஹனிமூனை அக்ஷயா தனுஷ் தம்பதியினர் கொண்டாட இருக்கிறார்கள். அடுத்த 4 நாட்களில் நெப்போலியன் இந்தியா வந்து தன்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் பார்த்துவிட்டு மீண்டும் சிங்கப்பூர் சென்று தன்னுடைய குடும்பத்துடன் கப்பல் பயணத்தில் இணைய இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தனுஷ் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியும் என்றும் அதே நேரத்தில் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் தனுஷ் குழந்தை பிறப்பதில் சில சிக்கல்கள் இருக்கிறது. காரணம், தனுஷுக்கு இருக்கிற பிரச்சனை அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதுவும் அந்த குழந்தை பிறந்து 4 வயதிற்கு பின்பு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று கூறப்படுகிறது. மேலும் சில நம்ப முடியாத தகவல்களும் உலா வருகிறது. அதில் தன்னுடைய மகனை திருமணம் செய்து கொண்ட மருமகள் அக்ஷயாவிற்கு 100 பவுனில் நகை மற்றும் தங்க கட்டிகள் நெப்போலியன் பரிசளித்ததாகவும், அது மட்டுமல்லாமல் சுமார் 200 கோடி ரூபாய் சொத்துக்களையும் மருமகள் அக்ஷயாவுக்கு நடிகர் நெப்போலியன் பரிசளித்ததாக கூறப்படுவது பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.